இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய தலைப்பு பகுதியிலே என்ன விடயம் பற்றி பேச போகின்றோம் என்று சொல்லி பார்த்தால், இப்பொழுது நேற்றைய தினமாக இருக்கட்டும் சரி, இன்றைய தினமாக இருக்கட்டும் சரி, பத்திரிகைகளில் அடிக்கடி படிக்கக்கூடிய ஒரு செய்திகளாக இருப்பது இந்த புகையிலை மது பயன்பாடு. இந்த புகையிலை மது பயன்பாடினால் வந்து எவ்வளவு பாதிப்புகளை நாங்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றோம். சில பேர் வந்து நினைப்பார்கள், இந்த போதைப் பொருட்களை பயன்படுத்துவதனால் தான் எங்களுக்கு அதிகமான பாதிப்புகள் ஏற்படும், ஆகவே வந்து நாங்கள் இவற்றை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லலாம். தங்களுக்கெல்லாம் ஒரு கட்டுப்பாட்டை விதித்துக் கொண்டிருப்பார்கள். மாறாக இந்த புகையிலை மது பயன்பாடு வந்து இருநூறு நோய்களுக்கு வந்து அடிப்படையாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் நாங்கள் பார்க்கின்ற போது வந்து வருடம் தோறும் வந்து இருநூற்றி நாற்பது பில்லியன் ரூபாய் வந்து இதற்காக அரசாங்கம் செலவிடுகின்றது இந்த நோயாளர்களுக்காக. ஆகவே நாங்கள் பார்த்தோமானால் நாங்கள் அடிப்படையில் ஆரம்பத்திலேயே நாங்கள் ஒவ்வொரு விடயங்களையும் கட்டுப்படுத்தி கொள்ளுகின்ற போது வந்து அதிலிருந்து நாங்கள் மீண்டு வரக்கூடியதாக இருக்கின்றது. இந்த புகையிலை மது பாவனை பற்றி நாங்கள் பார்க்கின்ற போது அது அதிகளவாக வந்து எங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. உடல் ரீதி ரீதியாகவும் சரி, உள ரீதியாகவும் சரி, பல்வேறு பாதிப்புகளை எங்களுக்குள் தரக்கூடியதாக இருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் பார்த்தோமானால் விழிப்புணர்வுகள், பேரணிகள் என்று சொல்லி நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த மது பாவனையை வந்து தடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. நாங்கள் சிறுவயதில் இருக்கின்ற போது இந்த சிறுவர்கள் கழகம் என்று சொல்லி கழகம் இருக்கும், சமூக ரீதியாக இந்த சிறுவர் கழகம் என்று சொல்லி இருக்கும். அன்றைய காலத்திலிருந்து நாங்கள் மது பயன்படுத்தக்கூடாது என்கின்ற அந்த வாசகங்கள் எல்லாமே கொண்டு வந்து நாங்கள் விழிப்புணர்வு பேரணி செய்வது வழக்கம். எப்பொழுது நாங்கள் அன்றைய காலம் என்று சொல்லி பார்த்தால் ஒரு நான் நினைக்கின்ற ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னராக இருக்கும் அப்படின்னு சொல்லி பத்து வருடங்களுக்கு முன்னிலிருந்து நாங்கள் இந்த விழிப்புணர்வு நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு வருகின்றோம். ஆனால் மாற்றம் என்பது நிகழவில்லை என்பது எங்களுக்கு மனவருத்தத்தை தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. என்று சொன்னால் சிறுவர்களை முன்னுதாரணமாக செயற்பட்டு பெற்றோர்களோ அல்லது தங்களுடைய உறவினர்களோ இந்த மது புகையிலை பாவனையில் வந்து ஈடுபடுபவர்களை வந்து கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொல்லி சொல்லி விழிப்புணர்வு பேரணிகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நோய் ஏற்பட்டு விட்டதன் பிற்பாடு எங்களுக்கு நோய் ஏற்பட்டு விட்டது, நான் இவ்வாறு மாற்ற மாற்றிக்கொள்ளலாம் என்று சொல்லி நினைப்பார்கள். சிலரை நாங்கள் பார்க்கின்ற போது அதிகமாக மது அருந்துவார்கள், அதிகமாக புகையிலை பயன்படுத்துவார்கள். ஆனால் என்ன செய்வார்கள், அடுத்தடுத்த சந்தையினருக்கு சொல்லுவார்கள், நான் அனுபவம் வாயிலா சொல்லுகின்றேன், நீங்க வந்து இதனை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லுவார்கள். சொல்லுகின்ற போது மற்றவர்கள் என்ன சொல்லுவார்கள், நீங்களே இதனை பயன்படுத்தி கொண்டு எங்களுக்கு சொல்லுகிறீர்கள் என்று சொல்லி சொல்லுவார்கள். இவ்வாறான விடயங்களும் சமூகத்தில் நிகழத்தான் செய்கின்றது. நாங்கள் கண்ணெதிரேயே பார்த்திருக்கின்றோம், எத்தனையோ பேர் வந்து சிறு வயதிலேயே உயிரிழக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது இந்த மது போதைப் பொருள், அது மாத்திரமல்லாமல் இந்த புகையிலை பாவனைகளினால். ஆகவே வந்து நாங்கள் இவற்றை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். நாங்கள் பல விடயங்களின் ஊடாக வந்து இதனை மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இந்த புகையிலை பயன்படுத்துபவர்கள் வந்து அதற்கு பதிலாக வந்து அவர்களுக்கு அந்த புகையிலை உண்ண வேண்டும் அல்லது புகையிலை வந்து பிடிக்க வேண்டும் என்கிறத அந்த நிலை வருகின்ற போது வந்து அவர்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றீர்கள். உங்களுடைய மனத்தை, உங்களுடைய சிந்தனைகளை நீங்கள் மாற்ற வேண்டும். சிந்தனைகள் மாற்றத்தினூடாகத்தான் பல்வேறு மாற்றங்கள் நிகழக்கூடியதாக இருக்கு. நாங்கள் முதலிலே கொண்டு வர வேண்டிய அந்த விடயம் சிந்தனை மாற்றம். நாங்கள் வந்து அந்த சிந்தனை வரக்கூடாது என்று சொன்னால் நாங்கள் வெவ்வேறு விடய விடயங்களில் வந்து ஈடுபட வேண்டியவர்களாக இருக்கின்றோம்.
கைத்தொழில்களாக இருக்கட்டும், அல்லது வெவ்வேறு உங்கள் உங்களுக்கு பிடித்த ஒரு விடயம் ஏதாவது ஒரு கற்கை நெறியை கற்கப் போகின்றீர்கள் என்று சொன்னால் முற்றுமுழுதாக அதில் நீங்கள் கவனம் செலுத்துங்கள். அவ்வாறாக இருக்கையிலே வந்து உங்களுடைய சிந்தனை மாற்றம் ஏற்படுவதனால் வந்து இவற்றை நீங்கள் முடிந்த வரைக்குமே வந்து மாற்றியமைத்துக் கொள்ள முடியும். அது மாத்திரமல்லாமல் அரசாங்கம் வந்து அதிகளவான கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டும் என்று எத்தனையோ விடயங்களுக்கு வந்து கட்டுப்பாடுகளை விதித்து விதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த போதைப் பொருட்களுக்காக இருக்கட்டும் அல்லது பல விடயங்களுக்கு வந்து மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுபோல இந்த புகையிலை மது பாவனைகளுக்கும் வந்து பல்வேறு கட்டுப்பாடுகள் கொண்டு வர வேண்டும். விலையை உயர்த்துவது சில பேர் வந்து நாங்கள் பார்த்தோம் என்றால் விலை குறைவாக இருக்கின்றது என்று சொல்லி பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆகிய வந்து இந்த விலைகளை அதிகரிப்பதன் ஊடாகவும் வந்து இவர்கள் என்ன செய்வார்கள், விலை அதிகரிப்பின் காரணமாக வந்து அந்த பாவனையை வந்து குறைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகிய பல நுட்ப முறைகளை நாங்கள் கையாள்வதனூடாக இதிலிருந்து எங்களை மீட்டுக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இந்த இருநூறு நோய்களுக்கு அடிப்படையாக இருக்கின்றது என்று தெரிந்த பிற்பாடும் வந்து நாங்கள் இந்த விடயம் தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்தாமல் இருக்கின்றது வந்து மிகவுமே சிந்திக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே இந்த மது புகையிலை பாவனை என்பது தடுக்கப்பட வேண்டிய ஒன்று, எங்களுடைய சமூகத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது இல்லையா ஹரிஹரன்?
நிச்சயமாக அப்போ இந்த புகையிலை இந்த பாவனைகள்லாம் தடுக்குங்கிறது இந்த போதைப் பொருள் இப்படி வரும்போது எங்கிருந்து ஆரம்பிக்கிறது என்றால் பெரும்பாலும் குடும்ப மட்டங்களிலிருந்து ஆரம்பிக்கக்கூடியதாக இருக்குது. இன்றைக்கு இப்போ இந்த வீடுகளில் வந்து இப்போ சின்ன வயதிலே இந்த விடயங்கள் வந்து இந்த சிறுவர்களை வந்து இந்த கடைகளுக்கு இந்த வெத்திலை பாக்கு வாங்குறதுக்கு, சுருட்டு பீடி வாங்குறதுக்கு இதுகளுக்கு அனுப்பாதீங்கன்னு நாங்கள் பாடசாலை காலங்கள் இருக்கும்போது கூறிக்கொண்டிருப்பாங்க. குறிப்பாக ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சிறுவனுக்கு ஒரு கடைக்கு போயிட்டு வரைக்க வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தா பற்றி சொல்லி விடுவா, அவர் வெத்திலையை வாங்கிட்டு வா, வெத்திலை சீவலை வாங்கிட்டு வா, ஐம்பது ரூபா. அவன் போயிட்டு வரைக்க சும்மா அதில் வாங்கி கொண்டு வரவன் என்ன செய்வான்னா முதல்ல அந்த வெத்திலை காம்பை முதல்ல ஒரு நாள் கிட்டி சாப்பிட்டு பார்ப்பான், பிறகு ஒரு நாள் அந்த சீவலை சாப்பிட்டு பார்ப்பான், பிறகு அவற்றை சுண்ணாம்பு கோயிலோடு சாப்பிட்டு பார்ப்பான். அந்த வெத்திலை பழக்கத்துக்கு அடிமையாகக்கூடியதாக இருக்குது. இந்த வெத்திலையால் வந்து இந்த வாய்ப்புற்று நோயால் தினம்தோறும் மூன்று பேர் இலங்கையில் இறந்து கொண்டிருக்கிறார்கள் என்று இன்றைக்கு தகவல் வழியாக இருக்குது. அப்போ அப்படி இருக்கும்பொழுது இப்படியான பழக்கங்கள்லாம் ஆரம்பிக்கிறது. அப்போ அப்படி வெத்திலையிற பழகி பிறகு அது பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய ஆக்கள் அப்பமாக்கு அப்போ ஒரு தாத்தா பாட்டிக்கு சுருட்டை வாங்கிட்டு வா, வீட்டில் இருக்கக்கூடிய ஆக்கள் அப்பாவுக்கு வீடியோ வாங்கிட்டு வான்னு சின்ன வயதுல இந்த வீதி நாடகங்களாயெல்லாம் காட்டி கொண்டு போகலாம். அப்போ இந்த சிறுவர்களை இப்படி கடைகளுக்கு அனுப்பி இப்படியான பொருட்களை வாங்க சொல்வதுதான் வந்து ஆரம்ப கட்டத்தில் இந்த போதைப்பொருள் மீதான நாட்டத்தை உருவாக்கக்கூடியது. அதை தாண்டி இன்றைக்கு பல இடங்களில் பல இளைஞர் ஒரு டீமாக ஒரு கேம் ஒன்று பிளே பண்ணுற ஒரு டீமாக ஒரு கிரிக்கெட் டீம் இருக்கிற மாட்டான். அங்கே இருக்கக்கூடிய மூத்த இளைஞர் என்ன செய்வாங்க, அங்கே இருக்கக்கூடிய டீம் இருக்கக்கூடிய சின்ன படிகள்ட்ட சொல்லி ஒரு இதில் வெத்தில வாங்கிட்டு வா, சோடா வாங்கிட்டு வா அப்படின்னு. அப்படியான விடயங்களை ஒருபோதும் பல ஊக்குவிக்காதீர்கள். அதெல்லாம் எதிர்கால சந்ததியை சீர்குலைக்கக்கூடிய விடயமா இருக்குது. நீங்களும் அதுக்கு அடிமையாகி எதிர்கால சந்ததியையும் அதை அடிமைப்படுத்தக்கூடிய விடயமா இருக்குது. சில பேருக்கு வந்து தாங்களே நிறுத்த முடியாமல் இருக்கிறது. ஆனால் எப்படியாச்சும் தங்களுடைய பிள்ளைகள் எதிர்கால சந்ததியை இதை பழகிக்கொள்ளக்கூடாது என்று விடாப்பிடியாக இருப்பார். ஆனால் அவர்களாலேயே அதை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கும். எனவே இவ்வாறான இடங்களிலே நீங்கள் அவர்களுக்கு முன்னால் இந்த விடயங்களை மேற்கொள்வது அல்லது அவர்களுக்கும் அவர்களை கூட்டிக் கொண்டு போய் வாங்க இப்படியான விடயங்களை தவிர்த்துக் கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. ஏனென்றால் சிறுவர்கள் எல்லாவற்றையுமே பார்த்து பார்த்து வளரக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அவர்கள் தாங்களாக பழகிக் கொள்வதை விட நாங்கள் செய்வதை பார்த்து பற்றி கொள்ளக்கூடியதாக தான் இருக்கிறார். எனவே அவர்கள் முன்னிலை இவ்வாறான விடயங்களை குறைத்துக் கொள்வதுதான் இப்படியான விடயங்களிலிருந்து அவர்களையும் பாதுகாக்கக்கூடிய நல்ல வழிமுறையாக இருக்கும். எனவே வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் இந்த விடயங்களுக்கு சிறுவர்களை பயன்படுத்துவது, நீ இது போய் வாங்கிட்டு வந்தால் உனக்கு ஒரு ஜூஸ் வாங்கி தரேன், டொய் வாங்கி தரேன், கண்டோஸ் வாங்கி தரேன், அது வாங்கி தரேன், இது வாங்கி தரேன்னு சொல்லலாம். அதே போல் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய இந்த வயது போன ஆட்கள் பிள்ளைகளுக்கு முன்னால் வெத்தில போட்டு துப்புறது அதுகளை நிப்பாட்டணும். அதே மாதிரி இந்த சுருட்டுகளை பற்றி கொண்டு இருக்கிறது அதுகளை நிப்பாட்டணும். இப்படியான விடயங்கள் நிறுத்தும் போது சிறுவர்கள் மத்தியில் இந்த விடயங்கள் இல்லாமல் போகும். அப்போ இன்றைக்கு நீங்கள் நினைக்கலாம், நாங்கள் பத்துற சுருட்டும் அவங்க பாவிக்கிற ஐஸ் போதைப் பொருளும் ஒன்றாண்டா? இல்லை, அடிப்படையில் இந்த போதை எல்லாமே ஒன்றுதான், இங்கிருந்து தான் ஆரம்பிக்கிறது. இந்த விடயங்களை பார்த்தா தாத்தா பாட்டியை அடிக்க நாங்கள் இதை அடித்தா என்னென்று அவங்க நினைக்கக்கூடிய மாதிரி இருக்கு. எனவே குடும்ப மட்டத்தில் இவற்றை கட்டுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. எனவே முன்னுதாரணமாக ஒருபோதும் இந்த பிள்ளைகளுக்கு மாறிக்கொள்ளாதீர்கள். நீங்கள் உங்கள் எப்படி இந்த போதை என்ற ஒன்றுக்குள்ள போய் சிக்கி தவிக்கிறீர்களோ அதே போல் உங்கள் சந்ததிகள் எதிர்கால சந்ததியை சிக்க விடாமல் இருப்பதற்கு உங்களை கட்டுப்படுத்துவதோடு அவர்களுக்கு முன்னால் இந்த விடயங்களை காட்சிப்படுத்தாமல் இருப்பதுதான் இப்படியான தொற்றா நோய்களிலிருந்தும் இப்படியான பிரச்சனைகளிலிருந்தும் போதை தொடர்பான இந்த விடயங்களிலிருந்தும் உங்களுடைய இளைய தலைமுறையையும் பிள்ளைகளையும் பாதுகாக்கக்கூடிய உச்ச வழியாக இருக்கும் என நான் நம்புகிறேன்.
நிச்சயமாக கரிகரன் கூறியது போல வந்து நாங்கள் சில விடயங்களை அவதானித்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இந்த வயதானவர்கள் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல் வந்தவர்கள் வந்து அவர்களுடைய பெற்றோர்கள் சொல்லுகின்ற ஒரு விடயம், அதாவது அந்த பிள்ளைகளுடைய ஒரு தாத்தா பாட்டி அவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து இந்த புகையிலை பாவனை இதுகள் வந்து அதிகமாக இருக்கும். அப்பொழுது பெற்றோர்களே சொல்லுவார்கள், நீ அம்மம்மாவை பார்க்க போகிறாய் என்று சொன்னால் அவருக்கு வெற்றிலை வாங்கி கொண்டு செல்லி என்று சொன்னால் அவருக்கு அதுதான் பிடிக்கும் என்று சொல்லி இவ்வாறான விடயங்கள் வந்து பிள்ளைகள் மத்தியிலுமே வந்து தூண்டிவிடப்படுகின்றது. சில சமயங்களில் பிள்ளைகள் மாறாகவும் எடுத்துக்கொள்வார்கள், ஆரோக்கியமாகத்தான் இருக்கிறார்கள், என்னுடைய என்னுடைய தாத்தா பாட்டி அவர்கள் வந்து ஆரோக்கியமாகத்தான் இருக்கிறார்கள், ஆகவே வந்து அவர்கள் இதனை பயன்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் இது ஆரோக்கியமானது தானே என்று சொல்லி எல்லாம் பல்வேறான விடயங்களை அவர்கள் தங்களுக்குள் சிந்திக்கக்கூடும். ஆகவே வந்து எல்லாவற்றையும் இளம் சமுதாயத்தினரை வந்து நாங்கள் ஒரு சரியான வழிநடத்தலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் இன்றைய கால சிறுவர்களை நாங்கள் வழிபடுத்த வேண்டியது எங்களுடைய அவசியமாக இருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் தான் நாளைய சமுதாயத்தினராக, நாளைய இளம் த தலைமுறையினராக மாற இருக்கிறார்கள். ஆகவே வந்து அவர்களுக்கு நாங்கள் அடிப்படையிலேயே ஒவ்வொரு விடயங்களையும் கற்றுக் கொடுக்க வேண்டும். நாங்கள் சொன்னது போலேயே வந்து இந்த பேரணிகளை நிகழ்த்துவார்கள், விழிப்புணர்வுகளை நிகழ்த்துவார்கள். இந்த விழிப்புணர்வுகளை நிகழ்த்துபவர்களை நாங்கள் முதல் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் அவர் அதுக்கேற்ற மாதிரி நடக்கிறார்களா என்று சொன்னால் பலர் பார்க்கின்ற போது சொல்லுவார்கள், இவர்கள் விழிப்புணர்வு செய்கிறார்கள், இவர்களை இவ்வாறாகத்தானே செயற்படுகிறார்கள் சொல்லி. ஆகவே வந்து நாங்கள் பல விடயங்களில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். இந்த மது புகையிலை பாவனையினால் வந்து என்னென்ன நோய்கள் ஏற்படுகின்றது என்று சொல்லி பார்த்தால் உடலியல் ரீதியாக பல நோய்களுக்கு இது காரணமாக இருக்கின்றது. முதலாக நாங்கள் பார்க்கின்ற போது இது புற்றுநோய்க்கு வழிவகுப்பதாக இருக்கின்றது. புற்றுநோய் என்று சொல்லி பார்த்தால் தோல் புற்றுநோய்க்கு, வாய் புற்றுநோய், அது மாத்திரமில்லாமல் வந்து நுரையீரல் ஆகிய பிரச்சனைகளுக்கு வந்து இது அடிப்படை காரணமாக இருக்கின்றது எங்களுடைய உடலியல் ரீதியான பாதிப்புகளுக்கு. இந்த புற்றுநோய் தொடர்பாக நாங்கள் அறிந்திருப்போம். அன்றைய நாட்களில் வந்து புற்றுநோய் என்ற பேரை நாங்கள் கேள்விப்படுவது மிக மிக அரிதாக இருக்கும். யாராவது ஒருவருக்கு நாங்கள் ஏதா ஏதாவது ஒரு பிரதேசத்தில் வந்து காணக்கூடியதாக இருக்கும். ஆனால் இன்று சாதாரணமாக வந்து இந்த பாவனைகள் அதிகரிப்பதனால் வந்து இன்று சாதாரணமாக எல்லா இடங்களிலுமே நாங்கள் கேள்விப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த புற்றுநோய் ஏற்பட்டதன் பின்னராக வருத்தப்பட்டு அல்லது வந்து அதன் பின்ப பிற்பாடு வந்து நாங்கள் இவ்வாறு கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொல்லி சிந்தித்து இருப்பதை பார்க்கிலும் நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே நாங்கள் ஒரு கட்டுக்கோப்புக்குள் வைத்திருக்கின்ற போது எங்களுடைய வாழ்க்கை ஒரு அழகான வாழ்க்கையாக நகர்ந்து செல்லக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் நாங்கள் பார்க்கின்ற போது இந்த புகையிலை பயன்படுத்துகின்ற போது மூச்சு திணறல் ஏற்படக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் குடல் செயலிழப்பு ஏற்படக்கூடியதாக இருக்கின்றது. உடல் இயலாமை மற்றும் சீரற்ற தசை இயக்கங்கள். எங்களுடைய உடல் வந்து சாதாரணமாக இயற்கையாகவே எங்களுக்கு படைக்கப்பட்ட இந்த உடல் சாதாரணமாக அனைத்து வேலைகளையும் செய்யக்கூடிய போல எங்களுக்கு ஏற்ற போல இந்த தசைகள் எல்லாம் வளைந்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் நாங்கள் பார்த்தால் இன்றைய காலத்தில் இந்த பாவனையினால் வந்து அவர்களுடைய உடல் சீரற்ற ஒரு இயக்கமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். இவை உடலியல் ரீதியாக ஏற்படுகின்ற பாதிப்புகள் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. உள ரீதியாக அல்லது மன ரீதியான பாதிப்புகள் என்று சொல்லி பார்க்கின்ற போது இவர்களுக்கான ஒரு அழுத்த நிலை ஏற்பட்டு விடுகின்றது. ஏனென்று சொன்னால் ஒரு சமயத்தில் நாங்கள் பார்க்கின்றோம் என்று சொன்னால் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து பேர் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த இடத்தில் இருக்கின்ற அந்த எட்டு பேருமே வந்து அந்த புகையிலை பயன்படுத்தாதவர்கள் அல்லது வெற்றிலை பயன்படுத்தாதவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த இரண்டு பேரும் தங்களை தாங்களே தாழ்த்தி கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருக்கும். என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்தில் இருக்கின்ற போது இவ்வாறு சமூகமே சில சமயங்களில் ஒதுக்கி வைக்கக்கூடிய நிலை இருக்கும். இவர் எப்போது பார்த்தாலும் வந்து வெற்றிலை ச சப்பிக்கொண்டே இருப்பார். அது மாத்திரமல்லாமல் வந்து இந்த வெற்றிலை வந்து பொதுவாக வந்து நீங்கள் பயன்படுத்துகின்ற போது என்னென்ன நோய்கள் என்பதை அறிந்திருப்பவர்கள், உண்மையாக அது தொடர்பாக தெரிந்திருப்பவர்கள் அவர்களை ஒரு தாழ்வான நிலையிலே பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதனால் வந்து இவர்கள் மத்தியிலே ஒரு அழுத்த நிலை ஏற்படுகின்றது. இந்த அழுத்த நிலை வந்து அவர்களுடைய வாழ்க்கையில் மனச்சோர்வை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் தனிமை, தூக்கமின்மை பிரச்சனை போன்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு இது அடிப்படையாக இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் வந்து இவர்கள் மத்தியில் தேவையற்ற பல சிந்தனைகள், எண்ணங்கள் வந்து உருவாகக்கூடியதாக இருக்கும். குடும்ப ரீதியாக, சமூக ரீதியாகவும் வந்து இவர்கள் பாதிப்புகளை ஏற்ப பாதிப்புகளை வந்து இவர்கள் சந்திக்க நேரிடக்கூடியதாக இருக்கின்றது. குடும்பத்துல வந்து எப்பொழுதுமே சந்தோஷமாக இருப்பவர்கள் இந்த பிரச்சனைகள் காரணமாக வந்து என்ன செய்வார்கள், மாறி மாறி குடும்பத்துக்குள் வந்து முரண்பாடுகள் ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும். இவ்வாறாக நாங்கள் பார்க்கின்ற போது இது குடும்பம், சமூகம், அது மாத்திரமல்லாமல் உடலியல், உளவியல் ரீதியான பிரச்சனைகள் என்பதை தாண்டி இவர்களால் வந்து நாங்கள் வசிக்கின்ற ஒவ்வொரு இடங்களுக்குமே பாதிப்பு என்றுதான் சொல்லிக்கொள்ள முடியும். நாங்கள் பொது இடங்களில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த பஸ் ஸ்டாண்டுகளாக இருக்கட்டும் அல்லது வந்து இந்த பொது இடங்களிலே வந்து இந்த வெற்றிலை உமிழ்பவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் வெற்றிலை அந்த வெற்றிலையை ச தாங்கள் உட்கொண்டு விட்டு அந்த சாற்றை வந்து உமிழ்ந்து விடக்கூடிய ஒரு நிலைமை இருக்கு. இவையெல்லாம் வந்து பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. பொது வழிகளிலே வந்து அந்த இடத்தில் வந்து ஒரு நாசப்படுத்தக்கூடிய ஒரு செயற்பாடுகளாக கூட இருக்கின்றது. ஆகவே இவ்வாறு எல்லாவற்றுக்கும் தீங்கிழைக்கக்கூடிய இந்த விடயத்தை நாங்கள் கட்டாயம் மாற்றி அமைக்க வேண்டியது ஒரு அடிப்படை காரணமாக இருக்கின்றது. நாங்கள் தனிப்பட்ட ரீதியிலும் பிரச்சனை ஏற்படுகின்றோம், சமூக ரீதியிலும் பிரச்சனை ஏற்படுத்துகின்றோம் என்று சொன்னால் மாற்றம் என்பது நிகழ வேண்டிய அவசியமாக இருக்கின்றது. ஏதாவது ஒரு பயன் கிடைக்கின்றது என்று சொன்னால் நாங்கள் அந்த விடயத்தை மேற்கொள்ளலாம். எந்த ஒரு பயனும் இல்லை என்று சொன்னதன் பிற்பாடும், அது தொடர்பாக நாங்கள் அறிந்ததன் பிற்பாடும் அதனை நாங்கள் மேற்கொள்கின்றோம் என்று சொன்னால் அது முட்டாள்தனமான ஒரு செயற்பாடு என்றுதான் நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். ஆகவே வந்து சிறுவர்களுக்கு நாங்கள் சரியான வழிகாட்டுதல்களை வழிநடத்துவோம். பாடசாலை மாணவர்களுக்கு வந்து ஆசிரியர்கள் இது தொடர்பான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும். அதுபோல வந்து குடும்பத்தில் பெற்றோர்கள் வந்து தாங்கள் இதனை பயன்படுத்தி கொண்டு பிள்ளைகளை திருத்தாமல் தாங்களும் அந்த மாற்றத்தை நோக்கி நகர வேண்டும். அதை பார்த்ததன் பிற்பாடு பிள்ளைகள் தங்கள் மத்தியில் ஒரு மாற்றத்தை உருவாக்கி கொள்வார்கள்.
ஆகிய வந்து அடுத்து வருகின்ற சந்ததியானது, அடுத்து வருகின்ற எங்களுடைய தலைமுறையினர் வந்து மிகவும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் இத்தகைய இத்தகைய விடயங்களில் வந்து மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டியது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது இல்லையா ஹரிஹரன்?
நிச்சயமா. எனவே இப்படியான விடயங்களை நாங்களும் கருத்தில் கொள்ள வேண்டியதாக இருக்குது. அடுத்த சந்ததியை ஆரோக்கியமிக்க சந்ததியாக இந்த நோய் சூழல்கள், போதைப் பொருட்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த சூழலில் அவர்களை ஆரோக்கியமிக்கவர்களாக இவற்றிலிருந்து மீட்டெடுக்க வேண்டிய தேவை பெரிய அளவிலே எங்களுக்கு இருக்குது. எனவே அப்படியான விடயங்களை நாங்கள் மாத்திரம் வாழ்ந்துவிட்டு போவதற்கு இல்லாமல் எங்களுடைய சந்ததியை ஆரோக்கியமான சந்ததியாக வளர்த்தெடுக்க வேண்டும். நாங்கள் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் போதும் எவ்வளவு கனவுகளோடு பெற்றெடுக்கிறோம், அந்த குழந்தையை நாங்களாகவே இன்னொரு பள்ளத்தாக்கிலே தள்ளிவிடக்கூடாது. எனவே இந்த பூமியை விட்டு நாங்கள் விலகும் போது எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய பேரப்பிள்ளைகளுக்கு அழகான ஒரு பூமியை, அழகான ஒரு வாழ்க்கை சூழலை உருவாக்கி விட்டு கொடுக்க கொடுத்து விட்டு போக வேண்டிய தேவை எங்கள் எல்லோருக்கும் இருக்கிறது என்பதை உணர்ந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், மூத்தவர்கள், முதியவர்கள் இந்த சமூகத்திலே செயற்பட வேண்டும் என்பதை நாங்களும் உங்களிடம் கேட்டுக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம், நான் மற்றும் உங்கள் அன்பின் கரியரன்
மற்றும் கலைன்ஸ்டா ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.